வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற முத்திரை மண் முத்திரை. பஞ்சபூதங்களில் ஒன்றான நிலம், அதாவது மண் தான் நம் தாய்மடி. உடலுக்கு தேவையான தாதுக்கள், உயிர் சத்துக்கள் அனைத்தும் மண்ணிலிருந்தே கிடைக்கின்றன. மனித உடலின் பல பகுதிகள் நிலத்தின் தன்மை கொண்டவை. திடமும் வளர்ச்சியும் நிலத்தின் பண்புகள். அதுபோல நம்மை திடப்படுத்தவும் வளர்ச்சியடைய வைக்கவும் மண் முத்திரை உதவுகிறது. மூலாதார சக்கரத்தை வலுப்படுத்துவதால் இதற்கு மூலாதார முத்திரை அல்லது பிருத்திவி முத்திரை என்றும் பெயர்கள் உண்டு. இந்த முத்திரை நம் உடலில் நிலத்தின் பண்புகளை சமன்படுத்த உதவுகிறது. இந்த முத்திரை எப்படி செய்யலாம்னு நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம கைகளில் கட்டை விரலையும் இந்த மோதிர விரலையும் இந்த மாதிரி இரண்டு விரல்களோட நுனிகளை மட்டும் இந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கணும். இதே மாதிரி நம்ம ரெண்டு கைகள்லையும் செய்யணும். நம்ம மடியில் வைத்து சமணம் போட்டு அமர்ந்து அல்லது நாற்காலியில் அமர்ந்து நம்ம இரண்டு கைகளையும் மடியில் வைத்து இந்த முத்திரையை செய்யலாம். காலையில் அல்லது மாலையில் வெறும் வயிற்றில் தினமும் ஒரு 10லேருந்து 15 நிமிடங்கள் வரைக்கும் இந்த முத்திரையை நம்ம செய்யலாம். இந்த முத்திரையை யார் யாரும் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறேன். 12 வயதுக்கு உட்பட்ட பெண் குழந்தைகள் செய்யக்கூடாது. ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய 10லேருந்து 20 வயதுக்கு உட்பட்ட ஆண்கள் இந்த முத்திரையை செய்யக்கூடாது. யார் யார் செய்யலான்னு சொல்கிறேன். பருவம் அடைய தாமதமாகும் பெண் குழந்தைகள் இந்த முத்திரையை தினமும் 10 நிமிடங்கள் செய்து வரலாம். ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள அனைவரும் இந்த முத்திரையை செய்யலாம். இந்த முத்திரை செய்கிறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்ப்போம். ஊட்டச்சத்து மற்றும் விட்டமின் குறைபாடு உள்ளவர்களுக்கு நல்ல பலன் தரும். வயோதிகத்தில் ஏற்படக்கூடிய உடல் சோர்வு, உடல் மெலிதல், பசியின்மை, நாட்பட்ட நோய்களால் ஏற்படக்கூடிய வலிகள் படிப்படியாக குறையும். எடை குறைவான குழந்தைகள், வளர்ச்சி குறைபாடு, கை கால் சூம்பி இருப்பது போன்ற பிரச்சனை இருப்பவர்கள் தினமும் 10 நிமிடங்கள் இந்த முத்திரையை செஞ்சு வந்தாங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். பிறகு டைஃபாய்டு காய்ச்சலுக்கு பின் ஏற்படக்கூடிய உடல் சோர்வு, உடல் வலி, எடை குறைவு பிரச்சனை உள்ளவர்களுக்கு நல்ல பலன் தரும்.
மூலாதார சக்தியை தூண்டுவதால் பருவமடைய தாமதமாகும் பெண் குழந்தைகள் தினமும் இருவேளை 10 நிமிடங்கள் இந்த முத்திரையை செஞ்சுட்டு வரலாம். அதன் பிறகு போலியோ, பக்கவாதம் இருப்பவர்கள் தினமும் இந்த முத்திரை செஞ்சு வந்தாங்கன்னா அன்றாட வேலைகளை இயல்பாக செய்கிற அளவுக்கு அவங்களுக்கு உடலுக்கு நல்ல ஆற்றல் கிடைக்கும். அதுக்கப்புறம் உடைந்த எலும்புகளை ஒட்ட வைக்க சிகிச்சை எடுப்பவர்கள் ஓய்வு நேரங்களில் இந்த முத்திரையை செஞ்சுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு விரைவாக எலும்புகள் கூடுறதுக்கு உதவி செய்யுது. தினமும் ஒரு 20 நிமிடம் அவங்க செஞ்சுட்டு வரலாம். அதன் பிறகு வறண்ட சருமம், நகம் உடைதல், பல் கூச்சம், முடி உதிர்தல், நுனி முடி பிளவுபடுதல், செம்பட்டை முடி, இளநரை இது எல்லாமே சரியாகும். பெண்களின் ஹார்மோன் பிரச்சனைகளை சரி செய்கிறதுக்கு தொடர்ச்சியாக இந்த முத்திரையை 3 மாதங்கள் செஞ்சுட்டு வரணும். ஆண்களின் வீரிய விருத்திக்கு தினமும் இருவேளை 20 நிமிடங்கள் இந்த முத்திரையை செஞ்சுட்டு வரலாம். பிறகு ஆறு குளங்களில் குளித்தா சில பேருக்கு அரிப்பு, தடிப்பு ஏற்படும். அவங்களுக்கும் இந்த முத்திரை செய்கிறதுனால அதெல்லாம் குணமாகும். எல்லாரும் செஞ்சு பாருங்கள் இந்த முத்திரையை, நல்ல பலன் கிடைக்கும். நன்றி.